வணக்கம், என் பேர் கோகுல். நான் மூலப்பேட்டிலேருந்து வரேன். என் ஃப்ரெண்ட் ரெஃபரல் மூலியமா starlinkனு ஒரு ஆப்ல லிங்க் கிடச்சிது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பணம் போட்டோம்னா அது அப்படியே மாசத்துல டபுளாக கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் 2 லட்சம் போட்டு இப்போ 4 லட்சம் கிட்ட ஏமாந்துட்டேன். ஸோ அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் ரெஃபரலுமே நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. பாண்டிச்சேரியில மாதிரி 100 பேர் கிட்ட ஏமாந்துருக்காங்க. அதே மாதிரி என் பணம் கரெக்டாக எடுக்கிற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க.
லாக் ஆகுதுன்னா அந்த ஆப் லாக் ஆகுது.
ஆப்பே லாக் ஆயிடுச்சுங்க சார்.
ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது.
ஆமா, ஆப்பே க்ளோஸ் ஆயிடுச்சுங்க.
ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது.
அதே மாதிரி யாராச்சும் இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா கூட cybercrime complaint பண்ணுங்க. அதே மாதிரி வேற ஏதாவது ஆப்ல இன்வெஸ்ட் பண்ண கூட நம்ம cybercrime check பண்ணிட்டு அதுக்கப்புறம் தைரியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, கண்ணுக்கு தெரியாத ஆப், லிங்க், சோசியல் மீடியால வரதுல எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எல்லாம் ஃபாரின்ல இருந்து ஆப், ஃபாரின்ல இருந்து ஆப்ரேட் பண்ற ஆப் தான். அதனால யாருமே இது பண்ணாதீங்க. மியூல் அக்கௌண்ட்டை வச்சீங்கன்னு நம்ம அமௌண்ட் ரிசீவ் பண்ணிடுறாங்க சைபர் குற்றவாளிகள். அதனால சோசியல் மீடியால வர்ற எந்த ஆப், எந்த லிங்க்லும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். இவங்க வந்து ஒரு 100 பேர்கிட்ட ஏமாந்துருக்கதா சொல்றாங்க. சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அது மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம். இப்ப விசாரிச்சுன்னு இருக்கோம்.